இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணை துவக்க காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தாலும் இன்றைக்கு அது நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது. என்ன தடையாக இருக்கின்றது? நல்லா நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களோட பார்ட்னராக சேர்ந்து செய்வான், அல்லது உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுப்பான், அல்லது உங்களுக்கு கீழே இருந்து வேலையெல்லாம் பார்ப்பான். ஆனால் நீங்கள் என்ன சாதின்னு எப்போ தெரிய வருதோ அப்போவே அவன் வந்து அந்த உறவை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குவான். இது எங்கே இந்த நெருடல் ஏற்படுதுன்னா அந்த எஸ்சி அப்படின்ற ஒரு அடையாளம் தான். இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணையில் இருந்து நாம் வெளியேறுகின்ற பொழுதுதான் பிற மக்களோடு நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ ஒன்று கலக்க முடியும். சித்தூர் மாவட்டம் ஆந்திராவில் இப்போ இருக்கிறது. அப்போ மதராஸ் பிரசிடென்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அங்கே தான் வந்து முதன்னு ஒரு மாவட்ட நிர்வாகத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த 40 பேர் அங்கே அதிகாரிகளாக இருக்கிறாங்க. சாகு மகாராஜா என்கிற ஒரு மன்னர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மன்னராக இருந்தவர். முதன் முதலாக பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கு அவருடைய அரசவையில் நிர்வாக பொறுப்பில் ஆட்களை நியமித்தாங்க. அப்போ வந்து எஸ்சின்ற கேட்டகரி கிடையாது. எஸ்சி என்கிற அட்டவணை என்பது 1950க்கு பிறகுதான் கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி நாம இல்லை, எல்லா மக்களுமே பேக்வேர்டு கிளாஸஸ் தான். அப்போ வந்து எஸ்சின்ற கேட்டகரி கிடையாது. எஸ்சி என்கிற அட்டவணை என்பது 1950க்கு பிறகுதான் கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி நாம இல்லை, எல்லா மக்களுமே பேக்வேர்டு கிளாஸஸ் தான். அன்பு தம்பி விடுதலை சசி அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பிரசாந்த் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் அன்பு தம்பி ராசுக்குட்டி அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் கருமன் ப தங்கமுத்து அவர்களே, ஜே வினோத் அவர்களே, சரவண பாண்டியன் அவர்களே, தினேஷ் அவர்களே, நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக வரவேற்புரையாற்றிய சகோதரர் ரகுராமன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக கருத்துரையாற்றி சென்றிருக்கக்கூடிய mallar பேராயத்தினுடைய தலைவர் அன்பு தோழர் தமிழ்மாறன் அவர்களே, வழக்கறிஞர் முன்னோடி அண்ணன் முத்துமணி தேவேந்திரர் அவர்களே, அக்கா போதிலட்சுமி அவர்களே, mallar சேனையுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் சோலை பழனிவேல் ராஜன் அவர்களே, மருதம் சட்ட உதவிகள் மையத்தினுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் சரவண பாண்டியன் அவர்களே, உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரும் வழக்கறிஞர் குழுமத்தினுடைய உறுப்பினருமான மதிப்பிற்குரிய அண்ணன் தாளை முத்தரசு அவர்களே, எனக்கு பின்பாக உரையாற்றக்கூடிய அன்பு சகோதரர் தமிழர் மீட்பு களத்தினுடைய தலைவர் கரிகால பாண்டியன் அவர்களே, இறுதியாக நன்றுரையாற்றக்கூடிய சகோதரர்கள் ஆற்றல் அரசு செந்தில்குமார் அவர்களே, என்னோடு தமிழர் தேசிய கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பூபதி பாண்டியன் அவர்களே, அவருடன் வந்திருக்கக்கூடிய கண்ணமுத்துப்பட்டியைச் சேர்ந்த சகோதரர் அவர்களே மற்றும் திரளான உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பானது தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் அதிகாரமும் பட்டியலின வெளியேற்றத்தின் தேவையும். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அரசியல் அதிகாரம் என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, எந்த சமூகமாக இருந்தாலும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பொது சமூகத்தோடு ஒன்று கலந்து இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் தனித்து இருந்தால் சில ஊராட்சி மன்ற தனித்த கிராமமாக நாம் இருக்கக்கூடிய சில ஊராட்சிகளில் வேண்டுமானால் பஞ்சாயத்து தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியும். ஆனால் அந்த பதவியே கூட பல சமூகங்கள் வாழக்கூடிய கிராமமாக இருக்கும் பட்சத்தில் அங்கு பல சமூக மக்களுடைய ஏற்பை நன்மதிப்பை பெற்றால் மட்டுமே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை கூட கைப்பற்றும். ஆக ஊராட்சி மன்ற தலைவருடைய பதவிக்கே அதுதான் நிலைமை என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினராவதற்கோ பாராளுமன்ற உறுப்பினராவதற்கோ அந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மட்டுமல்ல, ஏனைய தமிழ் சமூக மக்கள் அனைவரிடமும் நாம் உறவாக இருந்தால் மட்டுமே அதனை சாதிக்க முடியும். அப்போ இப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய நாம் இருக்கக்கூடிய இடமானது எஸ்சி அட்டவணையில் இருக்க வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த எஸ்சி அட்டவணை என்பது நம்மளுடைய கல்வி, பொருளாதார, அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பாக அல்லது இன்று வரை ஓரளவுக்கு நமக்கு பயனளித்தது என்றாலும் கூட, இன்றைக்கு நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நெருக்கடியில் இருக்கின்றோம். இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணை துவக்க காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தாலும் இன்றைக்கு அது நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது. என்ன தடையாக இருக்கின்றது? நல்லா நீங்க ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களோட பார்ட்னரா சேர்ந்து செய்வான், அல்லது உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுப்பான், அல்லது உங்களுக்கு கீழே இருந்து வேலையெல்லாம் பார்ப்பான். ஆனா நீங்க என்ன சாதின்னு எப்ப தெரிய வருதோ அப்பவே அவன் வந்து அந்த உறவை கொஞ்சம் கொஞ்சமா விளக்குவான். இது எங்க இந்த நெருடல் ஏற்படுதுன்னா அந்த எஸ்சி அப்படின்ற ஒரு அடையாளம் தான். அதே மாதிரி நீங்க வீடு கேட்டு போனீங்கன்னா அந்த அங்கே வந்து நீங்க என்ன சமூகம்னு கேட்டு தான் வீடு இருக்கிறதா கொடுக்கறதா வேணாமான்னு முடிவு செய்வான். வீடோ கடையோ தொழிலோ என்ன வேணாலும் ஒருத்தன் உங்களோட பார்ட்னர் பண்ணணும்னா கூட அவன் அதை தெரிஞ்சு தான் பண்ணுவான். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எஸ்சி அப்படின்னா இவர்கள் கீழானவர்கள், இவர்களோடு நாம் எந்த விதத்திலும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கிறது. 50-60 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, திராவிட இயக்கங்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டு விழா கொண்டாடி விட்டார்கள். அவர்கள் பார்ப்பனரை எதிராக நிறுத்தி பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒரு கருத்தியலை உருவாக்கி அரசியல் செய்தார்களே தவிர, அந்த பார்ப்பனர் அல்லாதவருக்குள்ளும் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லாதவர்களாகத்தான் அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களே தவிர எல்லாரும் ஒன்று என்ற கருத்தை இன்றுவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணையில் இருந்து நாம் வெளியேறுகின்ற பொழுதுதான் பிற மக்களோடு நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ ஒன்று கலக்க முடியும். அந்த ஒன்று கலத்தல் நிகழ்ந்தால் மட்டும்தான் நாம் அரசியல் ரீதியாக அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக வாய்ப்பினை பெற முடியும். கிட்டத்தட்ட இந்த இடஒதுக்கீடு 1890களிலிருந்து கொண்டு வரப்பட்டது. 1890 காலகட்டத்தில் சித்தூர் மாவட்டம் ஆந்திராவில் இப்போ இருக்கிறது. அப்போ மதராஸ் பிரசிடென்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அங்கே தான் வந்து முதன்னு ஒரு மாவட்ட நிர்வாகத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த 40 பேர் அங்கே அதிகாரிகளாக இருக்கிறாங்க. 3 குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த ஆங்கிலேய அதிகாரி இப்படி சமூகத்தில் மிக குறுகிய விழுக்காடு இருக்கக்கூடியவர்கள் அரசு நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஆக்கிரமித்து வைத்திருப்பது என்பது சரியாக இருக்காது. இந்த அரசாங்கம் அனைத்து தரப்பு மக்களினுடைய அரசாங்கமாக, அனைவருக்குமான அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சமூகத்தினுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய பிரதிநிதிகளையும் இந்த அரசு நிர்வாகத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்கள் முதன் முதலாக ஒரு 5 பகுப்பாக பிரித்து இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். பார்ப்பனர்களுக்கு ஒன்று, பார்ப்பனர் அல்லாத ஆங்கில இந்தியர்களுக்காக, இஸ்லாமியர்களுக்காக, அவர்கள் அல்லாத மற்றவர்களுக்காக என்று ஒரு 5 பட்டியலை பகுப்பாக பிரித்து கொடுத்தார்கள். அதே காலகட்டத்தில் சாகு மகாராஜா என்கிற ஒரு மன்னர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மன்னராக இருந்தவர், முதன் முதலாக பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கு அவருடைய அரசவையில் நிர்வாக பொறுப்பில் ஆட்களை நியமித்தார். அதன் பிறகு அடுக்கடுக்காக சில மாற்றங்களை ஆங்கிலேய அரசாங்கம் செய்து வந்தது. 1920 காலகட்டத்தில் இந்த depressed class, DC, backward class, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு முன்னாடி பேசினவங்க கூட பிசியா இருந்த நம்மளை எஸ்சியா ஆக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய சொன்னாங்க. அப்போ வந்து எஸ்சின்ற கேட்டகரி கிடையாது. எஸ்சி என்கிற அட்டவணை என்பது 1950க்கு பிறகுதான் கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி நாம இல்லை, எல்லா மக்களுமே பேக்வேர்டு கிளாஸஸ் தான். பார்ப்பனர் அல்லாத எல்லா மக்களுமே, பார்ப்பனர் அல்லாத, ஆங்கிலோ இந்தியர் அல்லாத, இஸ்லாமியர்கள் அல்லாத, கிறிஸ்தவர்கள் அல்லாத மீதி எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான். இந்த பகுப்பில் இருந்து அடுத்த கட்டமாக இதில் அனுபவிக்க முடியாத, இடஒதுக்கீட்டை சரியாக பெற முடியாத மக்கள் என்று வகைப்படுத்தி அதன் பிறகுதான் இந்த எஸ்சி என்கிற அட்டவணையை உருவாக்க முயல்கிறார். சைமன் கமிஷன் இந்தியாவிற்கு வந்து மக்களை சந்தித்து கருத்துக்கள் எடுக்கின்ற பொழுது தோழர் தமிழ்மாறன் சொன்னார், நம்மளுடைய சீனிவாசகம் பிள்ளை அவர்கள், அவர் தான் முதன்னு அந்த கமிஷனுக்கு முன்னாடி தேவேந்திரகுல வேளாளர் வந்து அக்ரிகல்ச்சரல் கம்யூனிட்டி, எங்களுக்கும் அன்டச்சபிலிட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கென்று சில பாரம்பரியங்கள் இருக்கு, வரலாறுகள் இருக்கு, தொன்மங்கள் இருக்குன்னு மிக விரிவான ஒரு கடிதத்தை வந்து அந்த சைமன் கமிஷன் முன்னால் சமர்ப்பித்தார். எங்களை அதில் இணைக்கக்கூடாது என்று சொன்னார். அவர் நம்ம போன்ற ஒரு சங்கத்தை, தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தை வைத்து நடத்தியவர். வடார்காடு மாவட்டத்தில், அன்றைய வடார்காடு மாவட்டத்தில் நடத்தியவர். இந்திரகுல போதினி என்கிற ஒரு இதழை அது சிறப்பாக நடத்தியவர். நம் சமூகத்தினுடைய மிகப்பெரிய முன்னோடி, ஒரு ஆளுமை. ஆனால் அவர் அரசியல் இயக்கமாக ஒரு மக்கள் பலமார்ந்த இயக்கமாக இல்லாத காரணத்தினாலும் அரசாங்கம் இந்த கருத்தை வந்து ஏற்கவில்லை. அது மட்டுமல்ல, அதன் பிறகு அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பிறகு இந்த மக்களை எஸ்சி அட்டவணை என்று வகைப்படுத்துகின்ற பொழுது அவர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களை ஆய்வு செய்கின்ற பொழுது தேவேந்திரகுல வேளாளர்களை, அன்று pallar, இந்த pallar சமூக மக்களை எந்த இடத்தில் சேர்ப்பது என்பதில் அவருக்கே ஒரு குழப்பம் இருந்தது. அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் தொகுக்கப்பட்டு நூலாக 36 தொகுதிகளாக வந்திருக்கிறது. அதில் குறிப்பிடுகிறார், ஒரு பகுதியில் நிலச்சுவாந்தர்களாக இருக்கிறார்கள், ஒரு பகுதியில் சிறு குறு நில உடைமையாளர்களாக இருக்கிறார்கள், ஒரு பகுதியில் ஏதுமற்றவர்களாக கூலிகளாக இருக்கிறார்கள், சில பகுதியில் இவர்கள் சமூக மேன்மையோடு இருக்கிறார்கள், சில பகுதியில் இவர்கள் அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவருக்கே ஒரு குழப்பம் வருது, எந்த பக்கம் இந்த சமூகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்ப இறுதியாக அவர் என்ன முடிவு செய்யறாருனாக்கா, பெரும்பான்மையான மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள், கூலிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு முடிவு செஞ்சு பட்டியல் சமூகத்தில் சேர்க்கிறார். அவர் சேர்த்தது பிரச்சனை இல்லை, சேர்த்தது தவறு இல்லை. ஆனா இந்த 50 ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க தான் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை இந்தியாவிலேயே முன்மாதிரியாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எஸ்சி என்றால் இழிவு என்ற கருத்தியல் ஒரு அரசாங்கத்தை மீறி மக்கள் மத்தியில் விதைக்க முடியாது. அரசாங்கம் ஏற்பு இருந்தால் மட்டும்தான் அந்த ஊடகங்களும் சரி மற்றவர்களும் சரி எழுத முடியும். ஆக இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர்களை எதிரியாக கட்டமைத்தார்களே தவிர மற்றவர்கள் அனைவரும் ஒன்று என்கிற கருத்தியலில் அவர்கள் ஒருபோதும் நின்றது இல்லை. நம்மளையும் சேர்த்து பார்ப்பனர் அல்லாதோர் என்கிற ஒரு வகைப்பாட்டில் நம்மளையும் சேர்த்து கொண்டு ஒரு பெரும் மக்களாக காமித்து கொண்டு அவர்கள்தான் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு வந்தார்களே தவிர நமக்கான அதிகாரத்தை அவர்கள் வழங்க மறுத்துதான் வந்தார்கள். அதனால்தான் திருமாவளவன் கூட இப்ப சமீபத்தில் சொன்னார்.